ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகேஷ்க்கு அஞ்சலி மேலே சின்னதாக ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. அஞ்சலி மனசில் நம்மளை தவிர வேற யாரோ இருக்கிறாங்க, அவங்க யாருன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை தான் அவள் தேடிக்கிட்டே இருக்கா. இந்த காலேஜில் வந்து அவன் நார்மலாகவே இல்லை, யாரையோ தேடிக்கிட்டே இருக்கான். அவன் யாருன்னு தான் தெரியல, யாருன்னு தெரிஞ்சால் அவ்வளோதான், நான் உன்னை ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கான். அதுக்கேற்ற மாதிரியே அஞ்சலி வந்து அங்கே யாரையோ தேடிக்கிட்டே இருக்காங்க. வேற யாரையும் இல்லை, நம்ம கவினை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவன் இவ்வளோ நேரம் ஆச்சு காலேஜுக்கு வரவே மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கவினை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம அஞ்சலிக்கு வந்து கவின் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை, அதனால அஞ்சலி கவினை தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. கடைசி எக்ஸாம்ன்றனால எல்லாருமே வந்து ஸ்லாம் புக்கில் பேரெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்போது லவ்ங்கிற இடத்துல மகேஷோட பேரையும் அதுக்கு கீழே ஃப்ரெண்டுங்கிற இடத்துல பெட் நேம் வச்சு கவினோட நேமையும் எழுதுறாங்க. இதை பார்த்த மகேஷ்க்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. அஞ்சலி நீயா இப்படியெல்லாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் சந்தேகப்பட்டது சரியாக போயிடுச்சு, அஞ்சலி மனசில் நம்மளை தவிர வேற யாரோ இருக்காங்க, அவன் வேற யாரும் இல்லை, இந்த கவின் தான் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. உடனே அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, அஞ்சலி இனிமேட்டு கொஞ்ச நேரம் கூட இந்த காலேஜில் இருக்க வேணாம், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தனை நான் பார்க்கணும், அவன் வந்ததுக்கப்புறம் நான் பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்ல, உடனே மகேஷ் வந்து அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அஞ்சலியை கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம வெற்றி வந்து துளசி கிட்ட தப்பாக நடந்துக்கிட்ட மேனேஜர் கிட்ட செம்மையாக போயிட்டு வெளுத்து வாங்கிடுறாரு. அவன் அடித்த அடியில் இனிமேட்டு அந்த மேனேஜர் வந்து துளசி பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டார். அந்த அளவுக்கு வெற்றி வந்து செம்மையாக கலாட்டா பண்ணிட்டு வந்துட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச நம்ம துளசி வந்து வெற்றி மேலே கொஞ்சம் அனுதாபப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து துளசி வெற்றியை பார்த்தாலே அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. இந்த விஷயம் துளசிக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வெற்றி மேலே துளசிக்கு காதல் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரோட லவ் சீன்ஸ்லாம் வரும். அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இனிமேட்டு கவினை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா அஞ்சலி கிட்ட நார்மலாக பேசிட்டு இருந்த ஒரு பையன் தலையிலேயே பூந்தொட்டியை போட்டு அவன் தலையை உடச்சிட்டான் இந்த மகேஷ். இப்போ கவின் வந்து அஞ்சலியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா என்னென்னலாம் பண்ண போகிறான்னு தெரியல. நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.